வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரத்திலே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு உங்க ராசியிலிருந்து பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயானவர் உங்க ராசிக்குள்ள வந்துடுறார். உங்க ராசியில செவ்வாய் உள்ள வந்த உடனே இது நாள் வரைக்கும் அப்படியே கொஞ்சம் செலவு இருந்து பார்த்தீங்களா, அந்த செலவு கட்டுப்பட்டு செலவு குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உங்க ராசியின் இரண்டாம் அதிபதின்ற தனக்காரக அதிபதி உட்கார்ந்துருக்கிறது ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். அவர் உங்களுடைய பத்துக்குரியவனோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ உங்களோட சேர்ந்து பணம் எல்லாம் உங்களுக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அப்போ பணம் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கான்னா எஸ், கொஞ்சம் செலவு மட்டுப்படுறதுங்கிறதே உங்களுக்கு பெரிய ப்ளஸ். அப்போ பணம் வந்துடும், செலவு கட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இருக்கும். அந்த ஃப்ரிக்ஷனை இந்த சந்திரனால் வரக்கூடியது. ஏன்னா உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு அஷ்டமும் ஒரு சூழ்நிலையும் வருவார். அதனால் எதிர்பாராத ஒரு சண்டை சச்சரவுலாம் வரும். ஆனால் நல்லதாக தான் முடியும். நார்மலாக சொல்லுவாங்களே ஊடல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஊடலாய் முடியும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. சண்டை போடுவாங்க, நல்ல காரியத்துக்கு தான் சண்டை போடுவாங்க, அனாவசிய சண்டைகள்லாம் இருக்காது. அதனால் எதிர்பார்த்து இந்த வாரத்தில் இருந்தீங்கன்னா எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுக்கு நிறைய அபிலாஷைன்னு சொல்லுவோம், ஆசைகள் நிறைய இருக்கும். அந்த ஆசையில் சிலதெல்லாம் இந்த வாரம் ஃபுல்ஃபில் ஆகும். அதில் ரொம்ப க்ளீனாக உங்கள் பொறுப்புகள்னு சொல்லக்கூடிய, அதாவது குழந்தைகள் ரிலேட்டடாக சில பொறுப்புகள்லாம் செய்யணும், ஃபேமிலியிலே சில பொறுப்புக்கான காரியங்கள்லாம் செய்யணும்னு உங்களுக்கு மனசில் ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் சிலதெல்லாம் இன்றைக்கி டிக் அடிக்க, இந்த வாரத்தில் டிக் அடிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதுக்காக கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும், அதுக்காக கொஞ்சம் மெனக்கிட வேண்டியிருக்கும். அதில் எப்படின்னா சுகமான சுகமைகள் அப்படின்னு சொல்லுவான். ஏன் அலைஞ்சேங்க, எங்கள் வீட்டுக்கு தான் நான் செஞ்சேன், அடுத்தவனுக்காக செஞ்சேன், என் குழந்தைகளுக்காக செஞ்சேன்னு நம்மளே நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல அலைச்சல் இருக்கும். அதனால் உடல் சோர்வு அசதி எல்லாம் உண்டு. ஆனால் அதெல்லாம் நீங்கள் பண்ண காம்ப்ரமைஸ் ஆகிடும். நார்மலாக சொல்லுவாங்க இல்லையா, திருவிழா காலத்தில் போகும்போது அப்பா த குழந்தைய தூக்கி தோளில் வச்சுப்பார். அந்த குழந்தை குதிச்சுட்டு விளையாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அம்மா சொல்லுவாங்க, தோளில் வச்சிருக்கிறீங்களே உங்களுக்கு தோல் வலிக்காதானே. இவருக்கு தோல்லாம் வலிக்காது, குழந்தை சந்தோஷமா இருக்காருன்னு பார்க்குறாங்க இல்லையா. அந்த எண்ணங்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு நடக்க போயிடுது. எந்த நாளும் உங்களுக்கு சந்தோஷம் எப்படி இருக்குன்னா, என் ஃபேமிலிக்கு நான் ஏதோ பண்ணேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் நல்லா இருக்கும். அதுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு அப்படிங்கிறவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. நண்பர்கள் உங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து உற்சாகத்தை கிளப்பி விடுவாங்க. பாப்பா நீ இதெல்லாம் பண்ணலாம், நான் அந்த ஒருத்தர் கடையில் இன்னொரு இடம் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிவாக அந்த இன்ஃபர்மேஷன்லாம் நிறைய பாஸ் ஆன் பண்ணி உங்களை இன்னும் கொஞ்சம் கூட்டிகிட்டு போவாங்க. அதே தான் ஆஃபீஸில் போனீங்கன்னா உங்கள் கூட இருக்கிற சப்பார்டினேட் சப் எல்லாருமே கோஆர்டினேட் பண்ணி, சார் வாங்க சார், இந்த வேலையில் நான் பார்த்துக்கிறேன் சார், அந்த வேலையை நீங்கள் பார்த்துக்கங்கன்னு ஒருத்தர் ஒருத்தர் பிரிச்சுக்கிட்டு அழகாக உங்களுக்கு ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்டாக எப்படி இருக்குது அப்படின்னு மாறிவிடும். அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய் வச்சிரும். ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் தான் பண்ணினதா நினச்சி சிலவங்களுக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வுலாம் அடி அடிச்சு விட்டு கிடைக்கும். அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி உட்கார்ந்துருக்கிறது ஒம்பது பாக்கியத்தில் உட்கார்ந்துருக்கிறான்னு சொல்லிட்டேன். ஏதோ எதிர்பாராமல் யாரோ ஒருத்தர் பண்ணதில் உங்களுக்கு காக்கா உட்கார பணம் பழணும்ல அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. விற்பனையில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு மந்தகதியில் ஆரம்பித்து இந்த வாரம் எண்ட்ஸ் வித் நல்ல டோனோட முடியும். குடும்பத்தில் கொஞ்சம் செலவு செலவு இருக்கும், போதிய அளவு பணம் வந்துடும். அதனால் அந்த வீட்டில் அம்மா கொஞ்சம் சந்தோஷம் வச்சுப்போம். ரொம்ப எல்லாம் கன்ஃபியூஷன் இல்லை. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த வாரத்தில் டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த வாரத்துடைய ரெண்டில் உங்கள் வீட்டிலேருந்து வெளியில் போகிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அவசியம் போயிட்டு வாங்க. உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறனால சங்கட சதுர்த்தியை மறக்காமல் போயிட்டு பண்ணிட்டு வந்துடுங்க. அதே போல் உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும்போது எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற சனி பகவான். இந்த சனி பகவான் எட்டில் இருப்பது தான் காலாஷ்டமி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மைண்டில் வச்சுக்கணும். காலாஷ்டமி அன்றைக்கு நீங்கள் பைரவரை வழிபடுவது நார்மலாக சொல்லுவாங்க, இந்த தடிக்கான்னு சொல்லு பூசணிக்காவை நல்ல விலை விதையெல்லாம் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு எண்ணெயை ஊற்றி அதில் வந்து திரியை போட்டு ஏற்றி வைப்பாங்க. இது வந்து பைரவருக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தடிக்காயை போடுவீங்களோ, இல்லை எலுமிச்சம்பழத்தை பிடிச்சி போடுவீங்களோ, இல்லை ஒன்றுமே இல்லாமல் ஒரு நெய் விளக்கை கொண்டு போய் ஏற்றுவீங்களோ, எதையாவது ஒரு விளக்கை ஏற்றி அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் ஸ்மரணையாக உட்காந்துட்டு வந்தீங்கனாலே இந்த பைரவருடைய அனுகிரகம் உங்களுக்கு காலாஷ்டமியில் பெனிஃபிட்டாக கிடச்சிரும். அதே மாதிரி துர்கன் துர்காஷ்டமின்னு சொல்லுவாங்க. அதனால் துர்கையையும் வழிபடுறது இன்றைக்கு ரொம்ப நல்லதான இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் ஒன்று இரண்டு ஆறு இந்த மூன்று நம்பர் மைண்டில் வச்சுக்கோங்க. ஒன்று இரண்டு ஆறு இந்த மூணு நம்பரும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் அப்படின்னு வைத்துக்கலாம். அவசியம் துர்கையை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அப்படின்னா சந்திரனுக்கே நார்மலாக சுவாமி துர்கையை ரொம்ப பிடிக்கும். அந்த சந்திரனுடைய அந்த தாக்கத்தினால வரக்கூடிய அஷ்டமத்திலேருந்து வெளியில் வரக்கூடிய விஷயமாகவும் இந்த துர்கை வழிபாடு உங்களை வாழ்க்கையிலே எதிரிகளெல்லாம் அழித்து வெற்றிகளை காண வைக்கக்கூடிய வழிகளை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கும். வாழ்க வளத்துடன்.